உலக இன்பம் நம்பாதே நம்பாதே, அதன் இச்சையாவும் ஒழியும். உன் ஜீவன் போகும் நாளிலே நாளிலே ஓர் காசும் கூட வராதே. இயேசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தின் 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் எந்தெந்த காரியங்களை அருவருக்கிறாரோ அப்படிப்பட்ட 6 காரியங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அவைகளில் 4வது காரியம் துராலோசனையை பிணைக்கும் இருதயம். ஒரு மனிதன் நல்லவனோ அல்லது கெட்டவனோ அது அவனுடைய இருதயத்தின் வழியாக வெளிப்படுகிறது. நோவாவின் காலகட்டத்தில் வாழ்ந்த மனுஷர்களை குறித்து வேதவசனம் கூறுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினதென்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசரமாயிருந்தது. மேலும் அவர் நீதிமானாகிய நோவா மற்றும் அவன் குடும்பத்தாரை தவிர மற்ற எல்லா உலக மக்களையும் ஜலப்பிரளயத்தினாலே அழித்து போட்டார். வாஸ்தவத்தில் மனிதனுடைய பாவத்தின் வேரானது அவனுடைய இருதயத்தின் சிந்தனைகளில் அடங்கியிருக்கிறது. மேலும் அவனுடைய இருதயத்தில் இந்த மாதிரியான சிந்தனைகளை யார் தான் புகுத்துகிறார்? ஆண்டவருடைய வேதவசனம் கூறுகிறது, சாத்தானே அந்த துஷ்டன் யார் எல்லா மனுக்குலத்தை பாவத்தின் இச்சைகளில் சிக்க வைத்து அவர்களை அழிக்க திட்டமிட்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் மனுக்குலத்தின் பாவத்திற்காக பிராயச்சித்தம் செய்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படி ஆதியிலே திட்டம் செய்திருந்தார். எது நிமித்தம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரணத்தை சகித்துக் கொண்டார். மேலும் மரித்தோரிலிருந்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவனை கொடுக்கிறார். ஒரு நாள் நிச்சயமாக வரப்போகிறது. எப்போது துஷ்ட சாத்தான் மற்றும் அவனை சேர்ந்தவர்களை ஆண்டவர் எரிகிற அக்கினி கடலிலே போடுவார். இது நித்தியமான மரணமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் சாத்தானுடைய அந்த வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்களும் துராலோசனையை பிணைத்து ஆண்டவருடைய கோபத்திற்கு பாத்திரவான்களாக இருக்கிறீர்களா? இன்றே நீங்கள் மனம் வருந்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் சரணடைந்து நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.